நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஆந்திராவில் முதல்வர் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் பாஜ கூட்டணி ஆட்சி நடக்கிறது. புதிய மதுபான கொள்கையை அரசு அறிவித்துள்ளது. மலிவான விலையில் தரமான மதுவை குடிமக்களுக்கு வழங்க வேண்டும் என்பது எங்கள் நோக்கம். எனவே அக்டோபர் ஒன்று முதல் எந்த பிராண்டாக இருந்தாலும் குவார்ட்டர் எனப்படும் நூற்றி எண்பது மில்லி லிட்டர் மது புட்டியின் விலை தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டுமே இருக்க வேண்டும் என அறிவிப்பு. தாராபுரம் ரெட்டரவலசு கிராமம் அருகே அதிவிரைவாக வந்த கனரக லாரி ஒன்று அங்கிருந்த இருசக்கர வாகனங்கள் மீது இடித்துவிட்டு தாறுமாறாக சென்றதை கண்ட பொதுமக்கள் அந்த லாரியை துரத்தி பிடித்து தாராபுரம் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். காவல்துறையினர் விசாரித்த போது அந்த லாரி ஓட்டுநர் கஞ்சா போதையில் வாகனம் ஓட்டியது தெரியவந்தது. அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பதி லட்டு பிரசாதத்தில் மீன் எண்ணெய், மாட்டுக் கொழுப்பு கலப்படம். தேசிய கால்நடை மற்றும் உணவு மையம் உறுதி செய்ததால் பக்தர்கள் அதிர்ச்சி. பூமியை ஏற்கனவே ஒரு நிலவு சுற்றி வரும் நிலையில் மேலும் பத்து மீட்டர் அகலம் கொண்ட ஒரு சிறிய நிலவு தற்காலிகமாக சுற்றி வர உள்ளது. அதற்கு மினி மூன் என்று செல்ல பெயர் விஞ்ஞானிகள் சூட்டியுள்ளனர். இது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பூமியை நெருங்கி ஐம்பத்தி ஆறு நாட்கள் பூமியை சுற்றி வரும். அதன் பின் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புவியீர்ப்பு பிடியிலிருந்து விலகி சூரியனை சுற்ற சென்றுவிடும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இதை வெறும் கண்களால் பார்க்க முடியாது என தகவல்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.